இது வரைக்கும் படத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் மியூசிக் டைரக்டராக வருவான்.
நீங்க கதைக்கு வரீங்களா? அண்ணா, நம்ம ஹீரோயினுக்கு பதினெட்டு வயசுண்ணே. அந்த ஹீரோ இருக்கானே, அவனோட மோட்டிவ் என்னன்னு சொன்னா,
நடிப்புன்னு ஒரு பொறு பொறுப்போட நடிகனாக வந்தது இந்த படம் தான்.
ஐயா
படம் சங்கப்ப லென்த்து டைலாக்கு, சின்ன டைலாக்கு, எக்ஸ்பிரஷன்ஸ், அழுவுறது அழுவுறது, அடி வாங்குறது எல்லாம் நிறைய நிறைய இருக்குது. எல்லா வித உணர்ச்சிகள்லையும் காமெடி இருக்குது, லவ் இருக்குது, எனக்கு லவ் இருக்குது.
ஆ
அந்த மாதிரி. ஆமாம், ரோஜா பொண்டாட்டியாக வந்திருக்காங்க, என்னது ரொம்ப பண்ணுறீங்க,
ஆமா அதானே. பயங்கரமான காம்போ சார். நீங்க முதல் முறை ஆக்டரா வரீங்க, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் ரோஜா மேம் நடிக்க வராங்க, சிவாஜி சாரோட பேரை அதுல ஹீரோவா பண்றாரு. இது ஒரு பயங்கரமான ஒரு காம்போ இந்த படம்.
சூப்பராக. ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு கிட்டாரிஸ்டாக இருந்தார். இப்போ கூட கேளுங்க, செந்தூர பூவே, அதில் ஒரு சின்ன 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 கிட்டார் வர்றது என்னதான். அப்புறமேலே எனக்கு பாட்டு எழுத வந்தது செந்தூர பூவே.
ம் அதுவும் ஹிட்டு.
பாட்டு எழுதணுன்னா அதிலிருந்து ஹிட்டு இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கேன்.
நீங்க ரொம்ப சீக்கிரம் எழுதின பாட்டு எது சார் இது வரைக்கும்?
ஒரு பாட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டு மூணு நிமிஷம் பாடுவாங்க. அந்த மூணு நிமிஷத்தை மூணாக்குனீங்கன்னா மூணு தரம் கேட்டேன்னா எனக்கு பாட்டு வந்துடும். அப்போ பத்து நிமிஷம்.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call zero double four four five four five four five four five.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் கலாட்டா வியூவர்ஸ். தமிழ்ல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இருக்கு, பன்முக கலைஞர்னு. ஸோ ரொம்ப மிகச்சிலர் தான் அந்த வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய நபர் கூட தான் நான் இன்னைக்கு இருக்கேன். Very happy and glad to welcome lyricist, music director and இப்போ நம்ம எல்லாருடைய மனசை கவர ஆக்டரா மாறி இருக்க மிஸ்டர் கங்கை அமரன் சார் அவர்கள். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நேயர்கள்
எஸ் சார், உங்களுடைய ஃபேவரட் வணக்கத்திலே நாங்கள் வந்து ஹாப்பி ஆகிடுவோம் சார் எப்பவுமே.
thank you sir, thank you sir.
And முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வார்த்தையை நிறைய பேருக்கு பயன்படுத்துவாங்க பன்முக கலைஞர்னு.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் எந்த துறைக்கு போனாலும் அந்த துறையில வந்து நீங்கள் உங்களுடைய முத்திரையை பயங்கரமாக பதிச்சிருக்கீங்க. அதனால தான் அது வந்து இப்போ வரைக்குமே நிற்கிது.
நிச்சயமா.
பீட் நீங்கள் லிரிசிஸ்டாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், ஸோ இப்போ நடிகரா எதனால இவ்வளோ வருஷத்துல எவ்வளோ பேர் உங்களை கேட்டிருப்பாங்க, கேரக்டர்ஸ்க்கு உங்க மகனும் கேட்டிருப்பாங்க.
ஆ
நீங்க ரொம்ப கெஸ்ட் ரோலா ஒரு மாதிரி ஒரு ஒரு பூஸ்டப் ரோலா வருவீங்க, டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு போயிடுவீங்க.
ஆமாம்.
பட் இதோட போஸ்டர்ஸ், உங்களோட கேரக்டர் இன்ட்ரடக்ஷன் இதெல்லாம் பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கு. இது என்ன ஒரு முடிவு, திடீர்னு எடுத்த முடிவா இல்ல ரொம்ப நாளா ஒரு பேலன்ஸ் வச்சுதா?
திடீர்னு எடுத்த முடிவு இல்லை சார், திடீர்னு வந்த முடிவு, வந்த ஒரு வரவு.
சரி, ஓகே.
ஏன்னா வந்து நான் நடிகர், நான் நடிக்கவே இல்லை. இது வரைக்கும் படத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் மியூசிக் டைரக்டராக வருவான்.
ம் ம் ஆமா,
மனோ இவன் மோகன் பாடிட்டு இது நல்லா பாடுறேன்னா இப்படி அப்படின்னு சொல்லி பயணங்கள் முடியல வந்தது. ஐஸ்வர்யா ராயோட கண்டுகொண்டான் கண்டுகொண்டேன் இல்லை, அந்த மாதிரி பல பேரை பாட வைக்கிறதுலாம் இருப்பேன்.
கண்ணு ஆமா.
பிரதாப் போத்தனா பாட்டுக்கு சான்ஸ் கேட்டு வருவோம். அந்த மாதிரிலாம் படங்கள்லாம் கங்கை அமரனா தான் வந்திருக்காங்க தவிர நடிக்கிறதுக்கு இல்லை.
ஆமா.
கங்கை அமரனா நடிக்க தெரியும், அவன் அவன் எப்போதும் போல அதே மாதிரி போயிடுவான்.
சரி.
நடிப்புன்னு ஒரு பொறு பொறுப்போட நடிகனாக வந்து இந்த படம் தான். டைரக்ட் பண்ணிருக்கலாம், டைரக்ட் பண்ணும்போது மற்றவங்களுக்கு நடிப்பு சொல்லி கொடுக்குறதுக்காக நடிச்சிருக்கலாம். ஆனால் ஃப்ரேமில் தோன்றி நடிக்கலை.
ம்.
எனக்கு இது எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய பரிசு தியாகு சார் என்னை கொடுத்தது, சத்யஜோதி ஃபிலிம்ஸு. ஏன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸு தெரியும் உங்களுக்கு. பகல் நிலவெல்லாம் உங்களுக்கு நான் சாங்ஸ் எழுதியிருக்கேன்.
ஆமா. அப்ப
மூன்றாம் பிறை பொன்மேனி உருகுது அந்த பாட்டெல்லாம் நான் எழுதியிருக்கோம்.
ஆமா. <laughs> ஆமா.
அவங்க இருந்தாலும் ஆமாம் ஆமாம்.
அப்பத்துல இருந்தே ஒரு கனெக்ஷன்.
அப்புறம் நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட போகிறது பழக்கம்.
சரி, ஓகே.
அவ்வளோ நெருக்கமாக இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு, வாங்க சார்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி வந்து பார்த்தோம். வந்து பார்த்தோன்னா இவர் ஒரு கதை வச்சுருக்காரு. டைரக்டர் பா பாலச்சந்திரன் கூப்பிட்டு இவருக்கு நல்ல கதை வச்சுருக்காரு, நீ கேட்கணும்.
ம்.
எதுக்கு சார்? நீ கேளுங்க ஒன்று சொன்னார். சரி எனக்கு ஒன்றும் தெரியல. சரி ஏதோ அட்வைஸுக்கு கதை சொல்கிறாங்க போருக்குன்னா வந்து அவர் உணர்ச்சி பூர்வமாக கதை சொன்னார்.
ம், ம்.
கதை சொன்னோன்னா ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. என்னன்னா உடனே கேட்டிங்களா? நான் கேட்டேன். நான் வரேன், கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வரீங்களா என்னாரு. சரி எதுவும் இந்த கதையில் ஏதாவது ஆல்ட்ரேஷனுக்கு ஏதோ டிஸ்கஷன் கூடுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் வந்தேன்.
சரி, சரி. ஆ.
வந்து பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? நான் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க, நல்ல ரொம்ப அருமையான ஒரு கிராமத்து ஸ்டோரி, நல்லா இருக்குன்னு.
ம்.
நீங்கள் அந்த கேரக்டர் நீங்கள் பண்ணி தரணும்னாரு. ஆ, எனக்கு ஆச்சரியம், என்ன போய் நடிகனாவா அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
<laughs> ஆ.
ஆனால் எது வந்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறவன் தான்.
சரி, சரி.
ஏதோ ஒரு சான்ஸ் வருதுன்னா இது கற்றுக்கிறதுக்கான ஒரு வேலையை தரணும். நம்ம டைரக்ட் பண்ணிருக்கோம், நல்லா நடிக்கிறது ஈஸியாக வந்தாலும் கூட அந்த கேரக்டர், அதுவும் எங்கள் கிராமத்தில் நடந்த கதை மாதிரி ஒரு கதை, இன்னும் நெருக்கமாக இருக்கும், நெருக்கமாக இருக்கும்.
ஆமா, ஆமா. ஓகே, ஓகே. ம், ம்.
அப்போ அந்த டைரக்டர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே, பாலச்சந்தர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அந்த கிராமத்து பாணியில் ரொம்ப அருமையாக அமைஞ்ச கதையாக அமைஞ்சது. இது எப்படி நடிக்க போகிறோங்கிற மாதிரி ஒரு ட்ரீமில் நான் இருந்தேன்.
ம், ம், ம்.
எப்படி இவ்வளோ பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்களே, இது கதை தான், இதுதான் முக்கியமான கேரக்டராக இருக்குது, என்ன பண்ண போகிறோம், சரிமா சொதப்பிடுவோமானா அந்த சொதப்போடுற மாதிரி ஆள் டைரக்டர் கிடையாது. அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரெண்டு வாரம் டைம் பண்ணாலும் பரவாயில்ல சார், இது பண்ணுங்க சார் அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணி பண்ண சங்கப்ப லென்த்து டைலாக்கு, சின்ன டைலாக்கு, எக்ஸ்பிரஷன்ஸ், அழுவுறது அழுவுறது, அடி வாங்குறது எல்லாம் நிறைய நிறைய இருக்குது. எல்லா வித உணர்ச்சிகள்லேயும் காமெடி இருக்குது, லவ் இருக்குது, எனக்கு லவ் இருக்குது.
ஆ.
அந்த மாதிரி. ஆமாம், ரோஜா பொண்டாட்டியாக வந்திருக்காங்க, என்னது ரொம்ப பண்ணுறீங்க,
ஆமா, அதானே. <laughs> ஆனா இது பயங்கரமான காம்போ சார். நீங்க முதல் முறை ஆக்டரா வரீங்க. இவ்ளோ வருஷத்துக்கு அப்புறம் ரோஜா மேம் நடிக்க வராங்க. சிவாஜி சாரோட பேரன் அதுல ஹீரோவா பண்றாரு. இது ஒரு பயங்கரமான ஒரு காம்போ இந்த படம்.
சூப்பராக சூப்பராக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் நல்லா டெவலப் பண்ணிருக்காங்க சார்.
ம், ம், ம்.
இப்போ எங்கள் மூணு பேர் கேரக்டருமே ரொம்ப அருமையான கேரக்டர். அதில் இடையில வர்ற கேரக்டர்ஸ் கூட வில்லன் நடிக்கிறவங்கள எல்லாமே
உங்களுக்கு எவ்வளவு ஷாக்கிங்கா இருந்துச்சு ரோஜா தான் உங்க பேரன்னு சொன்ன உடனே?
சந்தோஷமாக இருந்தது.
ஆ.
பத்து பாம்மா வந்துட்டியா, பத்தியா, இதான் உன் தலை எழுதி எழுதியிருக்கு.
<laughs> ஆமா.
கலாட்டா பண்ணுறது தான் நம்ம வேலையை வச்சு இது நல்ல இதான் உன் தலையில் எழுதிருப்பான், இனிமேல் தான் நான் அது இப்படின்னு ஆ வாங்க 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 வாங்க.
அப்படி இருக்கும். ஆனால் நல்லா ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப அருமையாக அவங்க பண்ணிருக்காங்க. அந்த கிராமத்து பெண்ணாக வந்து வந்தது.
ம்.
கிராமத்து பெண்ணாக வந்து எனக்கு தெரிஞ்சது தான் அவங்க ஃபஸ்ட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆடு மேய்க்கிறவங்கள கண்ணு குட்டி பிடிக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல கிராமத்து நேட்டிவிட்டியோடு எடுக்கப்பட்ட ஒரு அருமையான கதை. ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியில் ஒருத்தனுக்குரிய கஷ்டத்தை எப்படி அவன் தாங்குறான், எத்தனை பேரால் தொல்லைப்படுறான், எப்படி வந்து அவனுடைய வாழ்க்கை ஓடுது அப்படிங்கிறத வச்சு ஒரு கதை அற்புதமாக பண்ணிருக்காரு பாலச்சந்திரன். ரொம்ப மனசு திருப்தியாக, ரொம்ப கேமராமேன்லேருந்து ஒவ்வொரு டெக்னீஷியனையும் சொல்லணும், கேமராமேன் வைக்கிற ஷாட்லேருந்து ரொம்ப அற்புதமாக அட்மாஸ்பியர் இருந்தது, எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. எடிட்டிங்கில் சரி, ஃபைட் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் எவ்வளோ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு.
ம். ம், ம், ம்.
எவ்வளோ எனக்கு தெரியாது, நம்ம நம்ம தான் ஃபைட் பண்ணதே இல்லையா, நான் அடிக்கிறதே கிடையாது.
<laughs>
ஆனால் வாழ்க்கையில் நல்ல மாதிரி நடிச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி படத்தில் நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இது வந்து சிரமப்படாமல் நடிக்க வச்சு என்னை வந்து இவ்வளோ உணர்ச்சிகளை வாங்கியிருக்காங்கன்னா எல்லாம் டைரக்டருக்கும் நம்ம தியாக சாருக்கும் தான் நன்றிகளை சொல்லணும்.
Okay, okay.
ஏன்னா ஒன்று ஒன்று கூட விட மாட்டாங்க சார்.
Okay, okay.
நாங்கள் இவங்க படம்லாம் பார்த்துருக்கோம். இது இப்போ படம் மாற ப சரியில்லைன்னா மறுபடியும் அதை எடுக்க சொல்லி இப்படி வேணும்னு சொல்லி கேட்கக்கூடிய கதை அறிவு படைத்தவர்கள் சத்யஜித் ஃபிலிம்ஸில்.
ம்.
இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே, ஓகே.
அந்த மணிரத்ன படங்களையும் பார்த்துருக்கேன், எல்லா படங்களையும் பார்த்துருக்கேன்.
சூப்பர்.
அது மாதிரி நல்ல ஒரு கம்பெனியில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு தொடக்கம். என்னுடைய தொடக்க வேலைகள் எல்லாமே பயங்கர சக்ஸஸ். அது எல்லாம் பண்ணுறது. அதுக்கப்புறம் தொடக்கத்தில் வந்தது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அதுக்கு தொடர்ச்சியாக அந்த வேலைகளில் எனக்கு வெற்றி தான் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு கிட்டாரிஸ்டாக இருந்தேன். இப்போ கூட கேளுங்க, செந்தூர பூவே அதில் ஒரு சிங்க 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 கிட்டார் வருது, என்ன தான் இருக்கும். மச்சான பார்த்தீங்க அக்கச்சக்கர அக்கச்சக்க கிட்டார் கிட்டு. அப்புறமேலே எனக்கு பாட்டு எழுத வந்தது செந்தூர பூவே.
ம்.
பாட்டு எழுதணுன்னா அதிலிருந்து ஹிட்டு. இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கேன்.
அதுவும் ஹிட்டு.
அதுவும் ஹிட்டு ஹிட் ஆயிடுச்சு. மியூசிக் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா அது ஒரு இது ஒரு தொடர்கதை. அப்புறமேலு பா பார்த்தீங்கன்னா வாழ்வே மாயம், சட்டம், அது ப எல்லா படங்களும் மியூசிக்கில் நல்ல ஹிட்டு தான்.
ஆமா, ஆமா.
நல்ல பாட்டு பாடல்கள்லாம் நல்ல ஹிட் ஆகிடுச்சு. அதுவும் சக்ஸஸ் தான். ஆரம்ப வேலைகளை சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ நடிக்க வந்திருக்கேன்னா இது அந்த லைனில் எடுத்தால் இதுவும் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிற ஃபார்முலாவில் இருக்குன்னு படத்தை பார்த்து என்னை பார்த்து நானே வந்து அழுதுட்டுருக்கேன்.
ஆ.
நானே உணர்ச்சிப்படுறோம் முடியல அப்படிங்கிற அளவுக்கு கண்ணை மூடிட்டு ஐயோன்ற அளவுக்கு அவ்வளோ இன்வால்மெண்ட் வருது.
Super sir, super sir.
அந்த மாதிரி கேட்டு வாங்கியிருக்காங்க, அந்த மாதிரி எடிட் பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபி எடுத்து கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி கதை அமைஞ்சிருக்கு.
அருமை. இ- இதுக்கு முன்னாடி உங்களை யாருமே கேட்கலையா? ஏன்னா கண்டிப்பா கேட்டிருப்பாங்களே, ஏதாச்சும் ஒரு டைரக்டர் ரொம்ப தொல்லை கொடுத்துருப்பாங்க இல்ல?
இல்லை இல்லை சார், இல்லை சார், இல்லை சார்.
இல்லையா? நடிகரா? ஓகே.
இது இது இதுதான் நான் இதுக்கப்புறம் கூட இப்போ நடிச்சிருக்கோம், எனக்கு பத்து படம் வரப்போகுது அந்த மாதிரி எண்ணமே கிடையாது.
ஆ.
கிடைக்கிற வேலையை செய்யணும், எனக்கு அதுதான் ஆசை.
Okay, okay.
எந்த வேலை கிடைச்சாலும் நம்மளை தேடி வருதுன்னா நம்மளை வேறு ஸ்டெப்பு கூட்டு போகுதுன்றது அர்த்தம். நான் ஸ்பிரிச்சுவலாக நினச்சிங்கன்னா ஒரு புதிய வரவு ஒன்று வருது, ஒரு வேலை வருதுன்னு சொன்னால் எல்லாம் சொல்லுவாங்க, அவன் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்குவாயா, ஒன்றில் இருந்தால் உருப்படியாக இருந்திருப்பான்.
Okay, okay. <laughs>
எல்லாத்துலேயும் உருப்படியாக தான் இருந்திருக்கேன்.
ஆ, ஆ, ஆ.
பாட்டு எழுதுனேன், பாட்டில் உருப்படியாக தான் இருந்திருக்கேன். மியூசிக் பண்ணிருக்கேன், மியூசிக்கில் உருப்படியாக தான் இருந்திருக்கேன்.
இப்ப டைரக்ஷன் பண்ணீங்க, அதுவும் பண்ணலாம்.
டைரக்ஷன் பண்ணால் பதினெட்டு படம் வரைக்கும் பண்ணிருக்கேன், அதில் பத்து படம் சக்ஸஸ் எனக்கு. அப்படி தான் எல்லாத்துலேயும் நல்லா தான் பண்ணிருக்கேன். அது வாலி சொல்லுவார், அவன் மட்டும் ஒன்றில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதானா பெரிய ஆளாக வந்திருப்பான். இப்போ பெரிய ஆள் தான்.
ஆமா.
எல்லாம் கொண்டு வந்து எது கொண்டு வந்திருக்குன்னு தெரியாது எனக்கு.
நிச்சயமா.
நம்மளால என்ன ஆக போகுதுன்னு. தான் சினிமாவுக்கு நான் வந்து நடிகனாக வந்தது இவங்களுடைய தயவினால், இவங்களுடைய அன்பினால், இவங்களுடைய கருணையினால், இவங்க வேண்டுதலினால் நான் வந்திருக்கேன். நான் நினைக்காத ஒன்று எனக்கு வந்து சேர்ந்துருக்கு. அதுவும் வெற்றிகரமாக படத்தை பார்க்கும்போது அவ்வளவு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு அருமையான கிராமத்துக்கு உள்ளே பூந்து ஒரு வாழ்வியலில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாயினுடைய கதையை நீங்கள் பார்த்து அவன் என்னென்ன பாடுபடுறான், எதுக்காக பாடுபடுறான்ற பார்க்கக்கூடிய ஒரு அருமையான நெஞ்சை தொடக்கூடிய ஒரு அருமையான கதை. அதே மாதிரி எடுத்திருக்காங்க. எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதுக்கு யாருக்கு நான் நன்றி சொல்கிறேன்னா அத்தனை பேருக்கும் சொல்லி ஆகணும்.
Super, super. ம்.
அத்தனை பேரும் அவங்க அவங்க வேலையை ரொம்ப அற்புதம் பண்ணிருக்காங்க.
Okay, okay. எப்பயுமே இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப இருக்க இளைஞர்களுக்கு இப்பதான் தெரிய வருது, அப்பா கங்கை அமரன் சார்லாம் இந்த பாட்டை எழுதினாரா, கங்கை அமரன் சார் தான் இந்த பாட்டை டைரக்ட் பண்ணாரா, எல்லாருக்கும் இப்பதான் ரொம்ப லேட்டா தான் தெரியுது.
இப்போ தான் தெரியும்.
எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, உறவுகள் தொடர்கதைன்னு எழுதின அதே ஆள் தான் கொஞ்சம் இல்ல பொன்மேனி உருகுதுன்னு எழுதுறாரு. ஸோ நீங்க வந்து ரெண்டு எக்ஸ்டெண்டையும் கனெக்ட் பண்ணுவீங்க சார், அது வந்து பயங்கரமா இருக்கும்.
ஆமாம், வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஸோ you can <laughs> ஆமா, நீங்க ரொம்ப நீங்க நினைச்சா ரொம்ப பொயட்டிக்காவும் எழுத முடியும், ரொம்ப மாசம் ராம ஆண்டாலும் ராம இதை விட ஒரு மாசம் எழுதிட முடியுமா ஒரு ஹீரோக்கு?
ஐயோ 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 சூப்பர்.
ஸோ எல்லாத்தையுமே நீங்க கனெக்ட் பண்றீங்க.
ஆமாம்
எப்படி அந்த லிரிக் லிரிசிஸ்ட் மோடுக்கு வந்துட்டா வேற மாதிரி ஆயிடுவீங்களா? நீங்க ரொம்ப சீக்கிரம் எழுதின பாட்டு எது சார் இது வரைக்கும்?
சார், என்னென்ன சார், நான் என்ன வருதோ அதை எழுதிடுவேன் சார்.
சரி.
இது திங்க் பண்ணி இப்படி தான் வரணுங்கிற இதே மோட்டிவேஷன் எனக்கு கிடையாது. அந்த டியூன் கேட்டோடனே எனக்கு என்ன வார்த்தை வருதோ அதை எழுதிடுவேன், அதுதான் ஓகே ஆகும்.
ஆ. ஆ.
என்கிட்ட ஆல்டர்னேட்டிவ் பல்லவி கேட்டவங்க அதிகமாக இல்லை. இப்போ மூமேத்தா இவங்கெல்லாம் கவிஞர்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் என்னங்க அவர் தம்பி, அவர் நீங்கள் என்ன எழுதினாலும் சரின்ட்டு சரிப்படா அப்படின்றவாரு.
<laughs>
எங்களுக்கு அப்படியா, எங்களுக்கு வேறு பல்லவி ட்ரை பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, அப்படியே இல்லைங்க பிடிக்காதவங்க நானும் கூட எழுதியிருக்கேன் அப்படின்னு ஃபாஸ்ட்டாக எழுதுகிற திங்கிங் வந்ததுனால எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது பாட்டு எழுதுறது.
Okay, okay, okay.
எப்போவுமே பாட்டு எழுதுறதுக்கு குறைஞ்சபட்சம் அந்த பாட்டை கேட்குற டைமில் பல்லவி வந்துடும்.
ம், ம், ம்.
ஆல்டர்னேட்டிவ் பல்லவி வேணும்னா எழுதி கொடுத்துருவேன். சரணம் கேட்டேன்னா அப்போயே பாட்டு வந்துடும். ஒரு பாட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டு மூணு நிமிஷம் பாடுவாங்க. அந்த மூணு நிமிஷத்தை மூணாக்குனீங்கன்னா மூணு தரம் கேட்டேன்னா எனக்கு பாட்டு வந்துடும். அப்போ பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நான் எழுதுகிற பாட்டுறேன். எழுதுனது எல்லாமே பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் எழுதுகிற பாட்டு தான்.
அப்பா! Excellent sir.
ஆமாம், அண்ணன் நம்ம அந்த அண்ணன் அந்த மாதிரி தானே, தொட்டா பாட்டு வந்துருந்தாரு.
இப்ப ரொம்ப சமீபத்தில் ஆம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ நம்மளும் அப்படி இருக்கணும்னு மனசு வரல.
<laughs> நிச்சயம். ரொம்ப சமீபத்துல லைக் ரா ராஜா சாரும், ரஜினி சாரும் ஸ்டேஜ்ல ஜாலியா விளையாடிக்கிட்டாங்க. அது பயங்கரமா இருந்துச்சு.
ஆமாம்மா.
அப்ப அதுக்கப்புறம் நானும் என் ஃபிரெண்ட்ஸ்லாம் உட்கார்ந்து ஜானி படத்தோட ஆல்பம்லாம் கேட்கிறோம்.
ஆ ஆ
அதுல வந்து இந்த ஸ்னோரிட்டா அந்த வார்த்தைய அந்த டைம்ல நீங்க எப்படி புடிச்சிட்டீங்க?
ஆ
Senorita I love you my sweetheart you love me.
இருக்கே sir, ஹிந்தியில் வந்திருக்கு, சுரேட்டான்னு வந்திருக்கு.
Okay.
சுரேட்டா அந்த ஜெர்மன் வேர்டு அது.
ஓகே.
சொன்யோரிட்டா, சென்யோரிட்டா அப்படி வந்து.
Senorita. Okay. அ இல்ல எனக்கு என்ன அந்த டைம்ல சொல்லுவாங்கல்ல, அவ்வளவு நேரம் பெண்கள வந்து மலரே, பூவே, நிலவே இப்படியே தான் போடுறாங்க.
ஆமாம்
என்ன இந்த மனுஷன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுல ஒரு பொண்ண வந்து senorita I love you my sweetheart you love மீன்னு அது எழுதுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஏன்னா மக்களுக்கு அந்த டைம்ல புரியல. எல்லாம் என்னத்த சென்யோரிட்டான்னு யோசிச்சுட்டா அது வேற.
ஆ
ஆனா நீங்க அதை யோசிக்க மாட்டாங்க. இந்த பாட்டு எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பேசுது.
டியூன் இப்போ தனா உனைத்தானே நான் தந்தேன் வந்து வந்து வந்துடும் வாழ்த்தை.
சரி.
அது மாதிரிலாம் வித்தியாசமாக இருக்கணும்னு தோன்ற போது சென்யோரிட்டான்னு ஒரு வேர்டு இருக்குன்னு பாலு தான் சொன்னான், எஸ்பிபி. ஏ சென்யோரிட்டான்னு சொல்லுவாங்கடா லவ்வரை அப்படின்னோன்னா, சரி சென்யோரிட்டா I love you போடு அப்படின்னு போட்டு போட்டு பாட்டு பாட்டு தான்.
ஓ!
அது மாதிரி பாட்டு எல்லாம் மனசுக்குள்ளே இருக்குது, இசையும் உள்ளே இருக்குது. அதை தவிர வேறு வாழ்க்கை இல்லை சார் எங்களுக்கு. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நேரம் நாங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் ஆரம்பித்து ஒரு இப்போ நிறைய கட்டடங்கள் கட்டி விற்று பொழைச்சிட்டு உட்காந்துட்டோம்.
சரி.
கலையில் இருக்கிறது கலை, அதுதான் இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஃபேமிலி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம தர்ஷன் எடுத்துக்கிங்களேன், தர்ஷன் ஃபேமிலி வந்து சிவாஜி அப்பா, சிவாஜி கணேசன் அப்பா, அப்பா பாட்டு தான் கூப்பிட்டு பழக்கம் இருக்கும்.
ம்.
மகனே மகனேன்னு தான் அவர் என்ன கூப்பிடுவார்.
ம்.
அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட்டு. அதுக்கப்புறம் பிரபு, ராம்குமார், ராம்குமார் பையங்க, பிரபுவோட பையங்க எல்லாம் இந்த நடிப்பை தவிர வேறு இல்லை.
ம், ம், ம்.
எங்கள் ஃபேமிலியில் அதே மாதிரி எடுத்திங்கன்னா இளையராஜா, கங்கை அமரன், கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, இங்கே பிரேம்ஜி, வெங்கட் பிரபு எல்லாம் சினிமா தான்.
ஆமா.
சினிமானா இவங்க இப்போ இப்போ டைரக்ஷன் போகிறோம், நான் டைரக்ட் பண்ணாலும் என் பையன் டைரக்ட் பண்ணான், அந்த அந்த எண்ணம் அவனுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அதில் அதுலேயே அட்டாச்மெண்ட் ஆகுறது பெரிய விஷயம், அது பெரிய பாக்கியம். தர்ஷனுக்கு இது அருமையான ஓப்பனிங். எனக்கு எப்படி ஓப்பனிங் கிடைச்சதோ அதே மாதிரி தர்ஷன் ரொம்ப அருமையாக பண்ணிருக்காரு. அவருடைய கேரக்டரை புரிஞ்சு ரொம்ப அழகாக பண்ணிருக்காரு. அது நான் ரசித்து ரசித்து சொல்லுவேன், ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம பார்க்கும்போது மனசை புரியுது அப்படிங்கிற மாதிரி படத்தை மொத்தமாக பார்க்கும்போது அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் பொறுப்பாக வந்து பாலச்சந்திரன் சொல்லணும் டைரக்டர். அவர் வந்து இதுதான் எனக்கு வேணும் சார், அது வேணாம் சார் ப்ளீஸ், அது இது பண்ணி இப்படி சொல்லிட்டுவார்.
சரி, சரி, சரி.
நான் அது வேறு மாதிரி பண்ணலாமே பண்ணி காட்டினா ஒரு தடவை பண்ண சார் வேணாம் சார், அது கூப்பிட்டே அப்படி அப்படி தான் நல்லாயிருக்கும் சார். நான் சரி கூப்பிட்டே அப்படி வேண்டாம் சார், கூப்பிட்டே அப்படி சொல்கிறேன் சார் பாரு. அப்படி உடனே கேட்டு வாங்கக்கூடியவர் இருக்கிறதுனால நம்ம அவர் நினச்சதை தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அது நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுனால நம்ம பாடியில் வரும்போது எப்படி வந்திருக்கோ அது வந்து வந்திருக்கு.
சரி, சரி.
படத்தை பார்த்து நான் சொன்னேன், நானே என்னோடய கேரக்டரை மறந்து பா பார்த்து உணர்ச்சி வசப்பட்டிருக்கேன்னு. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க.
Super, super. ஆ இப்போ ஒரு ஒருத்தர் கே கேட்பாங்கல்ல, என்ன இது ஆ இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து நிறைய ஆர்ட் ஃபிலிம் பேஸ்ட் வருது. இப்ப இது எந்த ஒரு கேட்டகரிக்குள்ள நீங்க வைப்பீங்க? ஐதர் உங்களுடைய ஆடியன்ஸ்க்கோ இல்ல ஒரு இப்ப இருக்க காலகட்ட ஆடியன்ஸ்க்கு இந்த படம் எப்படி அப்பீல் ஆக போகுது தெரிஞ்சுக்கலாமா?
இன்னும் கொஞ்ச நாள்ல சார் இந்த துப்பாக்கி கலாச்சாரம் ஜனங்களுக்கு பிடிக்காமல் போகும்.
ம். ம், ம், ம்.
எந்த படத்தை எடுத்தாலும் துப்பாக்கி அடினா அடி அடி, எத்தனை வெரைட்டி துப்பாக்கி இருக்கோ காட்டிட்டாரா கமல் ஒரு படத்தில் காட்டலையே.
ஆமா சார். ஃபுல்லா ரத்தம், அடி அப்படியே தான் இருக்கு சார். விக்ரம்ல.
எத்தனை எத்தனை துப்பாக்கி, அந்த இந்த வருஷம் துப்பாக்கி சொல்லி வருஷத்தை சொல்லலாம் காட்டிருக்காரு. அவ்வளோ அடி துப்பாக்கி எடுத்தால் அடி, அப்படி ஏன்னா சுட்டுப்பார் அப்படிங்கிறது எல்லாம் இந்த கலாச்சாரம் போயிடும். ஏன்னா ஆத்மாவை தொடக்கூடிய மனசை தொடக்கூடிய கதைகள் வைக்க முடியாது. அதில் இப்படி தான் நிற்க நிற்க முடியும். அந்த யூஸ்வல் சீன்ஸ் தான் மாற்றி மாற்றி வேறு ஆர்டிஸ்ட் முகத்தில் பார்க்க வேண்டியிருக்கும். அப்படி தான் வந்துட்டுருக்கு படங்கள்லாம்.
ம்.
நான் வந்து மற்றவங்களை குறை சொல்கிறக்கா சொல்ல, ஒரே பேட்டர்னில் போயிட்டுருக்காங்க. கமர்ஷியல் படங்கள் வந்து அடிதடி படங்கள் ஒரே ரூட்டில் போட்டு இது மட்டும் மாறும், கள்ளக்கடத்தில் போகும், இல்லை வேறு ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸில் வரும். இந்த மாதிரி சமாச்சாரங்களை அடிதடிக்கான படங்களாக கொண்டு வர்றாங்க. அது மாஸ் படம்னு நம்ம சொல்லி சொல்லிகிட்ருக்கோம். இது போர் அடிக்கிற நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி அருமையான கதைகள் நிறைய படங்கள் இருக்குது சார், நிறைய படங்கள் சொல்லலாம். நான் வெறும் இது இல்லாமல் இவங்க எடுத்த படமே தலைவன் தலைவி, மற்ற மற்ற படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கதைகளுக்கு பார்க்குறவங்க இருக்கிறாங்கன்றதை காட்டுது.
ஆமா, ஆமா. ஆமா சார்.
லோ பட்ஜெட் தான், லோ பட்ஜெட்னா இதுக்கும் நிறைய ஆயிருக்கு.
ம்.
நிறைய பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியுது தவிர நிறைய செலவு பண்ணிருக்காரு. ரெண்டு மூணு சீரியல் போனோம், ரீடேக்கு மற்றெல்லாம் பண்ணி பண்ண பண்ணிருக்காங்க.
சூப்பர்.
அந்த மாதிரி படம், இந்த மாதிரி கதை உள்ள படங்கள் நம்ம பார்த்து நம்ம அதை நினைக்காத ஒரு கதை ஒன்று உள்ளே இருக்கு இல்லையா? ஒரு ஒருத்தருடைய உங் உங்கள் லைஃபே எடுத்துக்கங்க, உங்கள் லைஃப்லேயே கதை அருமையான கதை இருக்குது. நீங்கள் எப்படி வந்தீங்க, நீங்கள் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணீங்க, இல்லை இல்லை நம்ம இதில் போனால் தான் பாப்புலர் ஆக முடியும்னு இங்கே வந்தீங்க, இதில் வந்து பாப்புலர் ஆகிட்டுருக்கீங்க. நீ அடுத்த சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு ஐடியா வரும், அதில் தான் வரும் உங்களுக்கு மைண்டு.
சரி, என்ன சார் நீங்க வந்து பயங்கரமா மைண்ட் ரீடிங்க பண்றீங்க சார் நீங்க பக்காவா.
இல்லைப்பா கரெக்டுமா, அப்படி தான் அந்தந்த லைனில் அப்படி தான் வரும்.
ஆ. Super sir.
இப்போ அவங்க இருக்க நம்ம வந்து இது டிவிக்கு ஷூட் பண்ணிட்டுருக்கோம், நம்ம ஒரு கேமராமேனுக்கு போகணும், அசிஸ்டண்ட்டாக போனோம்னா நம்மளும் ஒரு படத்துக்கு கேமராமேன் ஆகிடலான்னு அவங்களுக்கு ஐடியா வரும். அப்படி தான் அவங்கவுங்க லைனில் அதுதான் வரும்.
ஆமா, ஆமா. Super sir.
அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே எல்லாருக்குமே அதுக்கு மேலே என்ன இருக்குன்னா அந்த லைனில் தான் உங்களால் யோசிக்க முடியும்.
Okay, okay, okay.
அதே யோசனை தான் எங்களுக்கு. இப்போ நான் இதில் இருக்கேன்னா இது எனக்கு தேடி வந்திருக்கு ஒரு சமாச்சாரம், நடிக்கணும்னு சொல்லிட்டு நடிக்கணும்னு சொன்னால் எனக்கு எதிர்பார்ப்பு இல்லை, எதுக்குமே நான் எதிர்பார்க்க மாட்டேன்.
Right.
பாட்டு சும்மா உட்காந்துருப்பேன், பாட்டு எழுத கூப்பிடுவாங்க, போய் பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்தில் பாட்டு எழுதி கொடுத்து வந்துடுவேன், துட்டு கொடுப்பாங்க, நல்லா நிம்மதியாக வாங்கிட்டு வந்துட வேண்டியது. அந்த மாதிரி தான்
ஆனா எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நீங்க சூப்பரா நிறைய பாட்டு எழுதிட்டு இருந்தீங்க. தொடர்ந்து ராஜா சாருக்கு தான் எழுதுனீங்க. நடுவுல ஒரு பெரிய கேப், நீங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம்.
எனக்கு ஆனால் எனக்கு சண்டை சார்.
அதனால தானா? ஆனா எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், ராஜா சாரை விட்டீங்க, அடுத்தவரை நீங்க லிரிசிஸ்டா அறிமுகமாறது ரஹ்மானோட இசையில.
ஆமாம், திருவல்லிக்கேணி ராணி, அது சும்மா பார்க்க போயிருந்தேன், எனக்கு பிடிக்கும் ரஹ்மான்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? ஓகே.
போனோன்னா ஸோ கண்ணா நல்லா இருக்குப்பா பாட்டெலாம் நல்லா இருக்குப்பா, நம்ம எல்லாருக்கும் மனதிறந்து இதுதானே சொல்லிட்டேன்.
ஆமா, ஆமா.
எனக்கு ஒரு பாட்டு எழுதுறீங்களா? ஐயோ சொல்லுப்பா. என்னன்னா அவர் தர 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 என்னன்னா அது ஹாஸ்டலில் பாடுறாங்கன்னு சொல்லி பாடினார். திருவல்லிக்கேணி ராணி தெரியாதா எங்கள் வாணி, மனசெல்லாம் சுத்த வெள்ளை, அதனால் தொல்லையே இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்தோம். ஓகே ஆயிடுச்சு. மறுபடியும் நான் யார்ட்டுமே சான்ஸ் கேட்டு போக மாட்டேன்.
ஓகே.
இப்போ நான் கேட்டால் தராதவங்க யாருமே இல்லை.
ம், ம்.
இப்போ இப்போ ஜி பிரபு என்னப்பா எனக்கு இப்போ கொடுக்கல பாட்டுன்னா கொடுக்கத்தான் செய்வாங்க.
ஆமா.
எனக்கு அந்த மாதிரி போய் கேட்டு பழக்கம் இல்லை.
ம். இங்க ரஹ்மான் சார் அவரே கூப்பிட்டாரா உங்கள?
அவரை பார்க்க போன இடத்துல எனக்கு ஒரு பாட்டு எழுதுங்களேன்னு சொன்னார். அதுதான் சும்மா பாராட்டுறதுக்காக போனேன்.
ஓகே, ஓகே. உங்களுக்கு மனசுல தோணுச்சா ஏதாச்சும் அண்ணன் ஏதாச்சும் நினைச்சுக்க போறாரோ அந்த மாதிரி எதுவும் தோணல?
ஆ அதை ஏன் சார் என் தொழில் வேற அவர் தொழில்.
ஆமா.
அவன் எனக்கு பிடிக்காத ப்ரொடியூசருக்கு படம் பண்ணுறான்னா விட்டுருவாரா? ஏன் நான் அந்த ப்ரொடியூசருக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு விட்டுருவாரா?
Okay, okay.
அவர் வாழ்க்கை அவர் வாழ்கிறார், என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து ஆகணும்.
Super sir, super sir.
அதுதான்
So இவ்வளோ வருஷமா நாங்கள் கங்கை அமரன் சார் ஒரு லிரிசிஸ்டா, மியூசிக் டைரக்டரா, ரொம்ப ஜாலியான ஒரு மனுஷனா இப்படியே பார்த்தோம்.
பாடகனா
ஆ, பாடகரா, சாரி சார், அதை விட்டுட்டேன் பாருங்க.
இது ரொம்ப பண்ணுறீங்க.
ஆமா, அது முக்கியம். இல்ல இல்ல, அதுவும் முக்கியமான எனக்கு தெரிஞ்சு இதே பா ஆ அதான் சொல்றேன், பன்முக கலைஞர்னா எல்லாமே வந்துடும் சார் உங்களை.
மேடை பி தொகுப்பாளர். ஆமாம்மா, எல்லாம் வந்துடும்.
அப்படி சொல்லும் போது இந்த நடிகர் இதை மட்டும் நீங்க லைட்டா விட்டு வச்சிருந்தீங்க.
விட்டு வைக்கல சார், நான் அதை விரும்பலை சார்.
ஓகே, ஓகே.
என்னால் தன்னால் தேடி வந்திருக்குன்னா அது வந்து ஏதோ தெய்வம் கொடுத்தது தானே, தெய்வம் கொடுத்தது
நிச்சயமா அது ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது தான்.
இது இந்த போஸ்டர்ஸே ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இருக்கு. இந்த படம் எவ்வளோ இயல்பா வந்திருக்கு, உங்களுடைய உடைகள் உங்களுடைய முகபாவனையே தெரியுது.
ஆமாம், நிச்சயமா
ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுடைய அந்த ஒரு எல்லா வைப்பும் இந்த படத்துல இருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா.
லெனின் பாண்டியன் தமிழ் சினிமாக்கு இன்னொரு ஒரு வித்தியாசமான ஒரு யதார்த்தமான ஒரு படமா அமையும் நம்புறோம் சார். உங்க நேர் ப்ளீஸ்.
ஆமாம், இது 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 நீங்கள் சும்மா விடக்கூடாது. இப்போ நம்ம எடுத்தோம், இது சின்ன சின்ன பிட்டாவது டெய்லி உங்கள் இதில் வர்ற மாதிரி ஏதாவது பிட்டாக போட்டு நிறைய அதை பற்றி பப்ளிசிட்டி கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஒவ்வொருத்தரும் குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோடு தான் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் போகாதீங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு போங்க. குடும்பம் கிடைக்கலன்னா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறதுல ஒரு ஆழமான ஒரு கதையை தெரிஞ்சுட்டு வருவீங்க. இப்படியும் வாழ்க்கை இருக்கா, இப்படியும் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வருவீங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சூப்பர் சூப்பர்,
ஏன்னா நானே பார்த்தேன் அழுது, என்னை பார்த்து நானே அழுதுட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த கதை இருக்குன்ற போது உங்கள் மனசையும் தொடுங்கிறது எனக்கு தெரியும்.
அருமை அருமை, ஃபென்டாஸ்டிக்.
தர்ஷனும் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு, டைரக்டரும் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு, ப்ரொடியூசர் கேட்டு வாங்கி என்னென்ன வேணுமோ அவங்க நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டாங்க. சதி தியாகராஜன் அவங்க பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக. வருகிற இருபத்தெட்டாந்தேதி ரிலீஸுக்கு பிளான் பண்ணுறாங்க. அது இறைவன் செயல், அதான் நடக்கணும் அப்படின்றது என்னோட வேண்டுதல்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், எல்லாமே நல்லபடியா நடக்கும் உங்களோட மனசுக்கு ஏற்ற மாதிரி.
சந்தோஷம் சந்தோஷம்.
Thank you so much and all the best sir.
Thank you sir, thank you sir, thank you, thank you.
Thank you sir.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call zero double four four five four five four five four five.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.